அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 30வது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். இந்த காரியம் பாவமாயிற்று, ஜனங்கள் இந்த ஒரு கன்றுக்குட்டிக்காகத்தான் மட்டும் போவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யெரொபெயாம் சாலமோனுடைய வேலைக்காரன். அவன் யுத்தத்தில் மிகவும் பராக்கிரமசாலியும் வேலைகளில் காரிய சமர்த்தனுமாக காணப்பட்டான். சாலமோன் தன் கண்களுக்கு பிரியமான ஸ்திரீகளை விவாகம் பண்ணி கொண்டிருந்தபடியால் அவர்கள் இவனுடைய இருதயத்தை அந்நிய தெய்வங்களுக்கு நேராக சாயம் பண்ணினார்கள். கர்த்தருடைய எச்சரிப்பையும் மீறி அந்நிய தெய்வங்களுக்கு பலிபீடங்களை கட்டி அவைகளை ஆராதித்துக் கொண்டிருந்தான். ஆகையால் சாலமோனுடைய ஆளுகையின் கீழே காணப்பட்ட இஸ்ரவேலின் 10 கோத்திரங்களை எடுத்து கர்த்தர் அந்த யெரொபெயாமினுடைய கரங்களை கொடுக்க சித்தம் கொண்டார். சாதாரண நபராக காணப்பட்டவனை தெரிந்து கொண்டு அவனுக்கு தாவீதுக்கு கொடுத்த சகலவிதமான வாக்குத்தத்தங்களையும் போல நிலையான வீட்டை கட்டுவேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கும் கொடுத்து அவனிடம் என் கட்டளைகளை கை கொண்டு என் வழிகளை நீ நடந்து என் பார்வைக்கு செம்மையானதை செய் என்று ஆலோசனையும் கொடுத்தார். ஆனால் சாலமோனுடைய மரணத்திற்கு பிற்பாடு அவனுடைய குமாரன் ரெகொபெயாம் அவன் யூதாவையும் யெரொபெயாம் மற்ற 10 கோத்திரங்களையும் ஆளுகிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யெரொபெயாம் ஆட்சி செய்து கொண்டிருந்த நாட்களிலே அவனுடைய மனதில் ஒரு பொல்லாத சிந்தனை குடி வந்தது. அவனுடைய ஆட்சியின் கீழ் காணப்பட்ட ஜனங்கள் யூதாவில் காணப்படுகிற எருசலேம் தேவாலயத்திலே கடன் சென்று பலி செலுத்தும்படி பண்டிகை காலங்களில் அவர்கள் போகிறதான பொழுது அவருடைய இருதயமானது யூதாவின் அந்த ராஜாவினுடைய பட்சத்திலே சார்ந்து ஒருவேளை என்னை கொண்டு போட்டு விடுவார்கள் என்று அவன் சிந்திக்க துவங்கினான். ஆகையினாலே ஜனங்கள் இஸ்ரவேலின் தேவனை தொழுது கொள்ளப் போவதை அவர்கள் தடை செய்து உண்மையுள்ள தேவனிடத்திலிருந்து அவர்களை பிரித்து விடுகிறான். தன்னோடு காணப்படும்படிக்கு செய்வது எப்படி என்று ஒவ்வொரு நாளும் யோசிக்க துவங்கினான். ஆகையினால் அவன் ஒரு காரியத்தை செய்கிறான். ஒரு பொன்னினால 2 கன்றுக்குட்டிகளை உண்டாக்கி ஜனங்களை பார்த்து அவர்கள் மேல் அதிக அக்கறையுள்ளவனை போல தன்னை காண்பித்துக் கொண்டவனாக, நீங்கள் இனி எருசலேமுக்கு போகிறது உங்களுக்கு வருத்தமான காரியம், இஸ்ரவேலரே உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின உங்கள் தேவர்கள் என்று சொல்லி அந்த பொன் கன்றுக்குட்டிகள் ஒன்றை பெத்தேலிலும் ஒன்றை தானிலும் அவன் ஸ்தாபிக்கிறான். இந்த காரியம் பாவமாய் காணப்பட்டது. ஜனங்கள் இந்த கன்று குட்டிக்காக பெத்தேலுக்கும் தானுக்கும் கடந்து போனார்கள். இப்படி ஜனங்களை வழிதவறி போகும்படிக்கு இந்த யெரொபெயாம் செய்தபடியினால் அவனுடைய குடும்பம் முழுவதும் அழிக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் தேவனுடைய அந்த கோபாக்கினின் பாத்திரனாக அவன் மாறினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனை விட்டு உங்களை பிரிக்க செய்யும் எந்த காரியமாக காணப்பட்டாலும் யெரொபெயாமின் பாவ வழியை சார்ந்ததாய் காணப்படுகிறது. ஊழியர்கள் தங்கள் நூதனமான உபதேசங்களை, பலவிதமான புதிய புதிய காரியங்களை, ஆராதனைகளை கொண்டு வருவது இந்த யெரொபெயாமின் பாவ காரியங்களாய் காணப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கிருபையின் உபதேசங்களையும் செழிப்பின் உபதேசத்தையும் சொல்லி ஜனங்களை கிறிஸ்துவனுடைய அந்த சிலுவையின் பாதையிலிருந்து பிரிக்கிற அத்தனை தேவனுடைய தாசர்களும் ஜனங்களை யெரொபெயாமின் பாவத்திற்குள்ளாக நடத்துகிறவர்களாய் காணப்படுகிறார்கள். கர்த்தர் பேசாதிருந்தும் தங்களை தீர்க்கதரிசிகள் என்றும் அப்போஸ்தலர்கள் என்று கூறி கர்த்தருடைய வார்த்தையை புரட்டுகிற அத்தனை பேரும் இப்படிப்பட்ட பாவத்துக்கு உடன்பட்டவர்களாய் காணப்படுகிறார்கள். உண்மையுள்ள தேவனை ஆராதிப்பதற்கு சரியான சபைகளையும் உங்களை ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதம் பண்ணுகிற சரியான மேய்ப்பர்களும் தெரிந்தெடுக்காதபடிக்கு உங்கள் வசதிக்கேற்ப கடந்த அவங்களுக்கு ஏற்ற இடங்களுக்கு கடந்து செல்வது விசுவாசிகளுக்கும் துருபதேசம் என்பதை அறிந்திருந்தும் தங்கள் தலைவர்களை பிரியப்படுத்த கடந்து செல்லுகிறவர்களும் இப்படிப்பட்ட யெரொபெயாமின் பாவத்தை செய்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். ஆகையால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, யெரொபெயாமின் பாவத்தை யாரும் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் பின்தொடரக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நாட்களை எச்சரிக்கிறார். ஜனங்களை ஆண்டவர் என்று சேர்க்கிறவர்களாய் காணப்படுவதை தவிர ஒரு நாளும் பிரித்து விடுகிறவர்களால அது நம்முடைய சந்ததிக்கு சாபத்தை கொண்டு வரும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, எப்பொழுதும் கர்த்தரையே சார்ந்திருக்க வேண்டும். வசனம் என்ன சொல்லுகிறது? வசனத்துக்கு கீழ்ப்பட்டிருந்து அதன்படி நம்முடைய வாழ்க்கையில நாம் கடைபிடித்து நடக்கிறதான பொழுது நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஆசீர்வாதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில பெரிய வழிநடத்துதலும் கர்த்தர் நமக்கு கொடுத்து வழிநடத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். யெரொபெயாம் அவன் தன்னுடைய வாழ்க்கையில அவன் செய்த ஒரே தவறு, அவன் பொல்லாத காரியங்களை செய்து விக்கிரங்களை அவன் வழிபட ஜனங்களை அவன் அங்கே திசை திருப்புகிறதை பார்க்கிறோம். ஜனங்களை சரியான பாதையில் நடத்துகிறவர்களாய், சரியான சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாய் காணப்படுகிறதான பொழுது தேவனுடைய ஆசீர்வாதத்தின் கரம் நம்மோடு நம்முடைய சந்ததியோடு கூட காணப்படும். அப்படி செய்து தேவனுடைய சித்தம் செய்வோம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, யெரொபெயாம் தன்னுடைய வாழ்க்கையில செய்த பாவத்தை குறித்து தகப்பனுடைய வார்த்தையின் மூலமா எச்சரித்தபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையிலும் நூதனமான காரியங்களுக்கு நாங்கள் இடம் கொடுக்காதவர்களாய் சத்தியத்தை முருகப்படுத்திக் கொண்டு அப்பா அந்த ஜீவனின் பாதையில கடந்து செல்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்வீராக. நீர் அழைத்த அழைப்பில் ஆண்டவர் நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா உமக்கு பாத்திரமானங்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க. தகப்பனே, மிஸ்டர் சிலுவைக்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுத்தவர்களாய் இந்த சிலுவைக்கு நேராக ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையின் பயணம் தொடர ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட கிருபையில கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் நீரே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.